ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது INMல ரவீந்திரநாத் தாகூர் பற்றி TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். ரவீந்திரநாத் தாகூர் தனது அரச பட்டத்தை துறந்த நிகழ்ச்சி ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ரவீந்திரநாத் தாகூர் தனது அரச பட்டத்தை துறந்த நிகழ்ச்சி வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்படி நடந்தது அப்படின்னா, அமிர்தசரஸில் உள்ள ஜாலியன் வாலாபாக்கில் 1919 ஏப்ரல் 13 ஒரு பொதுக்கூட்டத்துக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. அமிர்தசரஸில் ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற இடத்துல 1919 ஏப்ரல் 13 அதில் அது வந்து என்ன அப்படின்னா, பைசாகி திருநாளில் சீக்கியர்களின் அறுவடை திருநாள். பைசாகி அப்படின்னா என்னென்னா சீக்கியர்களின் அறுவடை திருநாள். இந்த கூட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த கூட்டத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இதுக்காக ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கே கூடியிருப்பாங்க. இந்த கூட்டம் பற்றி அறிந்தவுடன் அந்த இடத்தை பீரங்கி வண்டி மற்றும் ஆயுதமேந்திய வீரர்களுடன் யார் வருவாங்க, ஜெனரல் ரெஜினால்டு டயர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணிடுவார், சுற்றி வளைப்பார். உயர்ந்த மதில்களுடன் வாயில் பகுதியினை ஆக்கிரமித்த ஆயுதமேந்திய வீரர்கள் எந்தவித முன்னறிவிப்புமின்றி கண்மூடித்தனமாக சுடத் தொடங்கினார்கள். துப்பாக்கிகளில் குண்டுகள் தீரும் வரை தொடர்ந்து 10 மணித்துளிகளுக்கு இந்த துப்பாக்கி சூடு நிகழ்ந்தது. அதிகாரப்பூர்வ அரசு தகவலின்படி 379 பேர் இந்த துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டனர். ஓராயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை ஓராயிரத்துக்கும் அதிகம் என்று தெரிவித்தது. இந்த சம்பவத்துக்கு பிறகு படைத்துறை சட்டம் அறிவிக்கப்பட்டு பஞ்சாப் மற்றும் குறிப்பாக அமிர்தசரஸில் மக்கள் சவுக்கடி கொடுக்கப்பட்டு தெருக்களில் ஊர்ந்து செல்ல வைக்கப்பட்டார்கள். இந்த கொடுமைகள் இந்தியர்களை கொதித்தெழச் செய்தது. இந்த கொடுமைகள் வந்து இந்தியர்களை கொதித்தெழ செய்தது. இதனால தான் ரவீந்திரநாத் தாகூர் என்ன பண்ணிடுவார்னா, தனக்கு கொடுத்த நைட்வுட் அப்படின்னு பட்டம் ஒன்று கொடுத்துருப்பாங்க, வீர திருமகன், ஆங்கில அரசால் கொடுக்கப்பட்ட பட்டம். இந்த பட்டத்தை என்ன பண்ணிடுவார், திரும்ப கொடுத்தார். கெய்சர் ஈஹிந்த் பதக்கத்தை காந்தியடிகள் திரும்ப கொடுத்தார். இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தான் என்ன பண்ணிடுவார் ரவீந்திரநாத் தாகூர் தன்னுடைய நைட்வுட், அதாவது வீர திருமகன் பட்டத்தை திரும்ப கொடுத்துருவார். கெய்சர் ஈஹிந்த் பதக்கத்தை வந்து காந்தியடிகள் திரும்ப கொடுத்தார். நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, ரவீந்திரநாத் தாகூர் தனது அரச பட்டத்தை துறந்த நிகழ்ச்சி ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ரவீந்திரநாத் தாகூருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1913. ரவீந்திரநாத் தாகூருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு 1913. 1913ஆம் ஆண்டு கீதாஞ்சலி என்ற கவிதை நூலுக்காக அவருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு கிடைச்சிருக்கும். அந்த இலக்கியத்திற்கான நோபல் பரிசு எதுக்காக கிடைச்சிது அப்படின்னா, கீதாஞ்சலி எழுதினார்ல அதுக்காக. அவர் வந்து கீதாஞ்சலி அப்படிங்கிறது எதில் எழுதியிருப்பார்னா, அவருடைய வங்காள மொழியில் எழுதியிருப்பார். வங்காள மொழியில் எழுதியிருக்கிறது வரைக்கும் அதுக்கு வந்து எந்த வித எதுவுமே அங்கீகாரமே இருக்காது. அப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, 1912 வந்து அதை வந்து என்ன பண்ணுவார், ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்ப்பார். மொழிபெயர்த்த அப்புறமா தான் அவருக்கு 1913 கீதாஞ்சலிக்கு வந்து நோபல் பரிசு கிடைக்கும். அப்போ ரவீந்திரநாத் தாகூருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு 1913.
ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகணமன பாடல் முதன்முறையாக கல்கத்தாவில் நடைபெற்ற எந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்தில் எந்த நாள் பாடப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. 27 டிசம்பர் 1911. ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகணமன பாடல் முதன்முறையாக கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா 27 டிசம்பர் 1911. தனது கவிதை தனி திறமையினால் வங்காள இலக்கியத்திற்கு புதிய வடிவம் சேர்த்தவர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். தனது கவிதை தனித்திறமையால் வங்காள இலக்கியத்திற்கு புதிய வடிவம் சேர்த்தவர் ரவீந்திரநாத் தாகூர். கீழ்வரும் தாகூர் நூல்களில் எது சிறு பாடல்களின் தொகுப்பு அப்படின்னா கீதாஞ்சலி. கீழ்வரும் தாகூர் நூல்களில் எது சிறு பாடல்களின் தொகுப்பு அப்படின்னா கீதாஞ்சலி. ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம் ராக்கி பந்தன் தினம். ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம் ராக்கி பந்தன் தினம். ரவீந்திரநாத் தாகூர் இந்தியா மற்றும் டேஷ் நாட்டிற்காக தேசிய கீதத்தை எழுதினார் அப்படின்னா பங்களாதேஷ் நாட்டிற்காக. ரவீந்திரநாத் தாகூர் இந்தியா மற்றும் டேஷ் நாட்டிற்காக தேசிய கீதத்தை எழுதினார். எந்த நாடு அப்படின்னா பங்களாதேஷ் நாட்டிற்காக. அமர் சோனார் பங்களா என்ற வங்காள தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். வங்காள நாட்டுக்கு தேசிய கீதம் என்ன அப்படின்னா அமர் சோனார் பங்களா. நமக்கு வந்து ஜனகன மன சொல்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து என்ன தேசிய கீதம் அப்படின்னா அமர் சோனார் பங்களா. அமர் சோனார் பங்களா என்ற வங்காள தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். தாகூரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குருதேவ்னு சொல்லுவாங்க. குருதேவ் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் தாகூரின் ஜனகணமன என்னும் பாடல் இந்தியாவின் நாட்டுப்பண்ணாகவும் அமர் சோனார் பங்களா என்பது வங்காள தேசத்தின் நாட்டுப்பண்ணாகவும் இன்றும் பாடப்பட்டு வருகின்றன. குருதேவ் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் தாகூரின் ஜனகணமன என்னும் பாடல் இந்தியாவினுடைய நாட்டுப்பண்ணாகவும் அமர் சோனார் பங்களா என்னும் பாடல் வங்காள நாட்டின் நாட்டுப்பண்ணாகவும் இன்றும் பாடப்பட்டு வருகிறது. சத்யேந்திரநாத் தாகூர் இந்திய குடிமைப்பணி தேர்வு எழுதி வெற்றி பெற்ற முதல் இந்தியர் ஆவார். இவர் தேர்வு எழுதிய ஆண்டு எப்போ அப்படின்னா 1863. சத்யேந்திரநாத் தாகூர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூருடைய அண்ணன். அவர் தான் வந்து சத்யேந்திரநாத் தாகூர். அவர் வந்து எப்போ குடிமை பணி தேர்வு எழுதி அவர் குடிமை பணி தேர்வு எழுதி வெற்றி பெற்ற முதல் இந்தியர். அவர் எப்போ தேர்வு எழுதினார்னு கேட்குறாங்க. 1863. இதை பார்க்குறோம்ல, அவருக்கு வந்து ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. அவருடைய மூத்த சகோதரர் வந்து விஜேந்திரநாத். அவர் வந்து மெய்யியல் அறிஞர் மற்றும் கவிஞர். தாகூருடைய மூத்த சகோதரர் வந்து விஜேந்திரநாத். அவர் வந்து மெய்யியல் அறிஞர் மற்றும் கவிஞர். இன்னொரு சகோதரர் இருக்கார், அவர் தான் யாருன்னா சத்யேந்திரநாத். இவர் முதல் இந்திய குடிமை பணியாளர். அடுத்து பார்த்தோன்னா அதுக்கப்புறம் ஒரு சகோதரர் இருக்கார், அவர் வந்து ஜோதீந்திரநாத். அவர் வந்து இசையமைப்பாளர் மற்றும் நாடக ஆசிரியர். ஜோதீந்திரநாத் அப்படிங்கிறவர் வந்து ஒரு இசையமைப்பாளர் மற்றும் நாடக ஆசிரியர். அதே மாதிரி தாகூருக்கு ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க சுவர்ணகுமாரி. அவங்க ஒரு புதின எழுத்தாளர். தாகூரினுடைய ஒரு சகோதரி யாருன்னா சுவர்ணகுமாரி. அவங்க வந்து புதின எழுத்தாளர்.
இப்போ ஏற்கனவே பார்த்தோம்ல, ஜென்ரல் படுகொலை பற்றி பார்த்தோம்ல, 379 பேர் இறந்துருப்பாங்க, 1000க்கும் மேற்பட்டோர் வந்து அதில் என்ன பண்ணியிருப்பாங்க, காயமடைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி அவர் வந்து இந்த கொடுமைகளை இந்தியர்களை கொதித்தெழ செய்தது ரவீந்திரநாத் தாகூர் வீர திருமகன், அதாவது நைட்ஹுட் அப்படிங்கிற பட்டத்தை வந்து திரும்ப கொடுப்பார். கெய்சர் ஈஹிந்தை வந்து காந்தியடிகள் அந்த பதக்கத்தை வந்து திருப்பி கொடுத்துருவார். இப்போ தாகூர் பற்றி இல்லை புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்க்கலாம். நமக்கு இது தாகூர் பற்றி வந்து புக்கில் அதிகமாக வந்து கொடுக்கல. இது வந்து தமிழ் புக்கில் தான் புதுசாக தாகூரின் கடிதங்கள் அப்படின்ட்டு 11th புக்கில் கொடுத்துருக்காங்க. பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என்றும் கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என்றும் அழைக்கப்பட்டார். இப்போ இதை கூட கேட்கலாம், பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என்றும் கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என்றும் அழைக்கப்பட்ட தாகூர். அப்போ ரெண்டு பேர் இருக்குது. பாரம்பரியத்தில் வேரூன்றிய மனிதர்னாலும் தாகூர், கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி அப்படின்னாலும் தாகூர். இவர் இளம் வயதிலேயே கவிதைகள் எழுதத் தொடங்கினார். 1913ஆம் ஆண்டு கீதாஞ்சலி என்ற கவிதை நூலுக்காக இவருக்கு என்ன பண்ணாங்க, இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றார். 1919ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையினால் மனம் வருந்திய தாகூர் ஆங்கில அரசை கண்டித்து அவர்கள் வழங்கிய சர் பட்டத்தை திரும்ப அளித்தார். அதாவது அதை நைட்வுட் அப்படிங்கிற பட்டம், அதாவது நைட்வுட் வீர திருமகன், தமிழ் என்னென்னா வீர திருமகன். 2000க்கும் மேற்பட்ட இசை பாடல்கள், 1000க்கும் மேற்பட்ட கவிதைகள், ஏறக்குறைய 20 பெரு நாடகங்கள், குறு நாடகங்கள், 8 நாவல்கள், 8க்கும் மேற்பட்ட சிறுகதை தொகுப்புகள் என இலக்கியத்தில் பல்வேறு வடிவங்களில் நூல்களை எழுதியுள்ளார். அவற்றுடன் அவருடைய ஓவிய படைப்புகள், பயண கட்டுரைகள், ஆங்கில மொழிபெயர்ப்புகள் ஆகியவற்றையும் எடுத்துக்கொண்டால் அவருடைய ஆளுமையின் பேருயர்வை நாம் அறிய முடியும். குழந்தைகள் இயற்கையின் மடியில் எளிமையாக வளர்க்கப்பட வேண்டும். தங்கள் வேலையை தாங்களே கவனித்து கொண்டு மற்றவர்களுக்கும் தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு 1921ஆம் ஆண்டு விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவினார். விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை தாகூர் எப்போ நிறுவினார் அப்படின்னா 1921ஆம் ஆண்டு. இந்த விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில் தான் இவங்க இந்திரா காந்தி அவங்க இருக்கும்போது நேரு என்ன பண்ணுவார், இந்திரா காந்தி அவங்களுக்கு வந்து கடிதம் எழுதுவார். நேருவின் கடிதங்களில் வரும். தாகூரினுடைய விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில் தான் இந்திரா காந்தி அவங்க வந்து படிப்பாங்க. இது எப்போ வந்து தாகூர் நிறுவுறார் அப்படின்னா 1921ஆம் ஆண்டு நிறுவுறாரு. குருதேவ் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் தாகூரின் ஜனகன மன என்னும் இந்திய பாடல் இந்தியாவின் நாட்டு பண்ணாகவும் அமர் சோனார் பங்களா வங்காள நாட்டின் நாட்டு பண்ணாகவும் இன்றும் பாடப்பட்டு வருகிறது. அதே மாதிரி சாகித்ய அகாடமி வெளியிட்டுள்ள தாகூரின் கடிதங்கள் என்ற இந்த நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் யாருன்னா தானா குமாரசுவாமி. அவர் தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, வங்கம், பாலி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளை கற்றுத் தேர்ந்தவர். வங்க அரசு தமிழ் வங்க மொழிகளுக்கு அவர் ஆற்றிய தொண்டை பாராட்டி நேதாஜி இலக்கிய விருது அளித்து சிறப்பித்தது. யாருக்கு நேதாஜி இலக்கிய விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னா தானா குமாரசுவாமி அப்படிங்கிறவருக்கு. சாகித்ய அகாடமி வெளியிட்டுள்ள இந்த தாகூரின் கடிதங்கள் அப்படிங்கிற நூலை வந்து தமிழில் மொழியாக்கம் செய்தது யார் அப்படின்னா தானா குமாரசுவாமி. இந்த குமாரசுவாமிக்கு வந்து நேதாஜி இலக்கிய விருது கொடுத்துருக்காங்க.
ரவீந்திரநாத் தாகூர் வந்து அவங்களுடைய அம்மா அப்பா யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர், தேவேந்திரநாத் தாகூர், சாரதா தேவி தம்பதியருக்கு 1861 மே 7ஆம் தேதி கொல்கத்தாவில் உள்ள ஜோரா சாங்கோ அப்படிங்கிற மாளிகையில் பிறந்தார். ரவீந்திரநாத் தாகூர் வந்து தேவேந்திரநாத் தாகூர், சாரதா தேவி தம்பதியருக்கு 1861 மே 7 கொல்கத்தாவில் உள்ள ஜோரா சாங்கோ அப்படிங்கிற மாளிகையில் பிறந்தார். இவருடைய தாய் வந்து இவர் குழந்தையாக இருக்கும்போதே இவர் இறந்துடுறாங்க. இதனால பெரும்பான்மையான நேரங்களில் இவர் வந்து பணியாளர்களாலே தான் இவர் வந்து வளர்க்கப்பட்டார். அவங்க அப்பா வந்து வியாபார நோக்கில் அடிக்கடி என்ன பண்ணிடுவார்னா வெளிநாடு போயிடுவார். அவங்க அம்மாவும் சின்ன வயசாக இருக்கும்போதே இறந்துட்டதுனால இவர் பெரும்பான்மையான நேரங்களில் பணியாளர்களால் தான் வளர்க்கப்பட்டார். அவருடைய மூத்த சகோதரர் விஜேந்திரநாத், அவர் வந்து மெய்யியல் அறிஞர் மற்றும் ஒரு கவிஞர். அவருடைய இன்னொரு சகோதரர் தான் சத்யேந்திரநாத். இவர் இந்திய குடிமை பணியாளர், முதல் இந்திய குடிமை பணியாளர். அதே மாதிரி அவருடைய சகோதரர் இன்னொருத்தர் வந்து ஜோதீந்திரநாத், அவர் வந்து ஒரு இசை அமைப்பாளர் மற்றும் நாடக ஆசிரியர். அவருடைய இன்னொரு சகோதரர் வந்து ஜோதீந்திரநாத், அவர் வந்து இசை அமைப்பாளர் மற்றும் நாடக ஆசிரியர். அவருடைய சகோதரி வந்து சுவர்ணகுமாரி, அவங்க வந்து ஒரு புதின எழுத்தாளர். அதே மாதிரி இவர் பார்த்தோம் அப்படின்னா வானியல், அறிவியல், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளில் வல்லமை பெற்றவர். இவருடைய கவிதை, இவருக்கு வந்து கவிதை மேல் இருந்த பற்று காரணமாக தனது 8 வயதிலேயே கவிதைகள் எழுத ஆரம்பித்தார். இவர் வந்து வானியல், அறிவியல், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளில் வந்து வல்லமை பெற்றவர். இவருக்கு கவிதை மேல் இருந்த பற்று காரணமாக 8 வயதிலேயே வந்து கவிதை எழுதுவார். தனது கவிதைகளை பானு சிங்கோ என்ற பெயரில் 1877ஆம் ஆண்டு வெளியிட்டார். அவருடைய கவிதைகளை என்ன பண்ணார்? பானு சிங்கோ அப்படிங்கிற பெயரில் 1877 வெளியிட்டார். 16 வயதில் சிறுகதைகளையும் நாடகங்களையும் எழுத தொடங்கினார். அவருடைய 16 வயசில் 8 வயசில் என்ன பண்ணிட்டார்? கவிதைகள் எழுத தொடங்கிட்டார். அவருடைய கவிதைகளை பானு சிங்கோ அப்படிங்கிற பேரில் 1877 வெளியிட்டார். 16 வயசில் பார்த்தோன்னா சிறு கதைகளையும் நாடகங்களையும் எழுத தொடங்கினார். தனது 20வது வயதில் வால்மீகி பிரபிதா அப்படிங்கிற முதல் நாடகத்தை எழுதியிருப்பார். தனது 20வது வயதில் வால்மீகி பிரபிதா அப்படிங்கிற முதல் நாடகத்தை எழுதியிருப்பார். டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி 1883 மிருணாளினி அப்படிங்கிறவரை மணந்தார். டிசம்பர் 9 1883 மிருணாளினி, அவங்களுடைய மனைவி பேர் என்ன அப்படின்னா மிருணாளினி. இவங்களுக்கு மொத்தம் 5 குழந்தைகள், அதில் 2 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 1902ஆம் ஆண்டு அவருடைய மனைவி மிருணாளினி இறந்த பிறகு ஸ்மரன் என்ற கவிதையினை மிருணாளினி அவர்களுக்காக சமர்ப்பிக்கிறார். 1883 மிருணாளினி அவங்கள மேரேஜ் பண்ணுறாரு. அப்புறம் 1902 மிருணாளினி இறந்த பிறகு ஸ்மரன் அப்படிங்கிற கவிதையினை மிருணாளினி அவங்களுக்கு சமர்ப்பித்தார். 1909ஆம் ஆண்டு கீதாஞ்சலியை எழுத தொடங்கினார். எப்போ இருந்தே எழுதுறாரு அப்படின்னா 1909லேருந்தே கீதாஞ்சலி எழுத தொடங்கினார். லண்டன் சென்றபோது கீதாஞ்சலியில் உள்ள பாடல்கள் மற்றும் கவிதைகளை 1912ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். 1909இல் கீதாஞ்சலி என்ன பண்ணுறாருன்னா வங்காளத்தில் எழுதுவார். அவருடைய தாய்மொழியான வங்காளத்தில் எழுதுவார். 1912இல் என்ன பண்ணுவார், அவர் லண்டன் போயிருக்கும்போது அதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பார். லண்டனில் கீதாஞ்சலி அதிக வரவேற்பு பெற்றதால் அங்கு உள்ள இந்திய சமூகத்தில் வரையறுக்கப்பட்ட பதிப்பில் வந்து அது வெளியானது. அவர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பிறகு அதுக்கு வந்து வரவேற்பு அதிகமானதுனால என்ன பண்ணாங்கன்னா அங்குள்ள சமூகத்தில் வரையறுக்கப்பட்ட பதிப்பில் வந்து அது வெளியாச்சு. அங்கு ரவீந்திரநாத் தாகூர் வந்து என்ன பண்ணார், அதுக்கு ஒரு முன்னுரை எழுதுறாரு. ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய கீதாஞ்சலிக்கு 1913 இலக்கியத்துக்கான நோபல் பரிசு வந்து கிடைக்குது. பின் வங்காளத்தில் எழுதிய கவிதைகள் மற்றும் நாடகம் இதுக்கு கிடைச்சனால என்ன பண்ணுறாரு, அவர் வங்காளத்தில் என்னென்ன எழுதினாரோ கவிதைகள் நாடகங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாரு, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அதே மாதிரி கர்சன் பிரபு வங்காளத்தில் ரெண்டாக பிரித்தார்ல அந்த 1905இல். அப்போ வந்து முடிவு செஞ்சிருக்கும் போது இவர் என்ன பண்ணார், இந்த முடிவை எதிர்த்து பல தேசிய பாடல்கள் மற்றும் பல்வேறு எதிர்ப்பு போராட்டங்களையும் இவர் வந்து கலந்து கொண்டார். இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா குழந்தை திருமணம், தீண்டாமை போன்றவற்றை ஒழிப்பதற்காக கவிதை எழுதினார். தீண்டாமை, குழந்தை திருமணத்தெல்லாம். ஆங்கில அரசின் சார்பில் இவருக்கு எப்போ வந்து சர்பட்டம் கொடுத்தாங்க அந்த நைட்ஹுட் அப்படிங்கிறது பார்த்தோன்னா 1915ஆம் ஆண்டு கொடுக்குறாங்க. 1915ஆம் ஆண்டில் தான் ஆங்கில அரசின் சார்பில் வந்து இவருக்கு சர்பட்டம் கொடுப்பாங்க. 1919இல் ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தை அறிந்த ரவீந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுறாரு, இந்த சர்பட்டத்தை வந்து திருப்பி கொடுத்துட்றாரு. விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை 1921ஆம் ஆண்டு இவர் வந்து கட்டினார். விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை என்ன பண்ணார், 1921ஆம் ஆண்டு கட்டினார். தனது 60 வயதிலும் சோர்ந்து போகாமல் ஓவியங்கள் வரைந்து அதற்கு வண்ணம் தீட்டத் தொடங்கினார். 60 வயசில் என்ன பண்ணுவார், ஓவியங்கள் வந்து வரைஞ்சி அதுக்கு வண்ணம் தீட்ட தொடங்கினார். இலக்கியத்திற்கான முதல் நோபல் பரிசை பெற்ற முதல் இந்தியர் இவர் வந்து இலக்கியத்திற்கான முதல் நோபல் பரிசை பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா இவர் தான். இங்கிலாந்து நாட்டின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் 1940ஆம் ஆண்டு இலக்கிய முனைவர் பட்டம் இவருக்கு வழங்குது. இங்கிலாந்து நாட்டினுடைய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் 1940இல் இவருக்கு இலக்கியத்திற்கான முனைவர் பட்டம் வந்து கொடுக்குறாங்க. இவர் எழுதிய ஜனகன பாடல் வந்து இந்தியாவினுடைய தேசிய கீதமாக உள்ளது. இவர் எழுதிய ஜனகன வந்து இந்தியாவினுடைய தேசிய கீதமாகவும், இவர் எழுதிய அமர் சோனார் பங்களா அப்படிங்கிறது வங்காளதேசத்தின் தேசிய கீதமாகவும் இப்போவும் இருக்குது. அமர் சோனார் பங்களா வந்து வங்காளதேசத்தினுடைய தேசிய கீதமாகவும் இருக்குது.